வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆர்பிஐனுடைய குறை தீர்க்கும் அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த அதிகாரிகள்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போட்டு மக்களுக்கு என்ன குறை இருக்குது, கஸ்டமருக்கு என்ன குறை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங் ஒரு ரெண்டு நாள் முன்னால் மும்பையில் நடந்தது. அந்த மீட்டிங்கில் ஒரு பிரச்சனையை எடுத்து வச்சுருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, பேங்க்லேருந்து அடிக்கடி KYC norms கேட்டு கஸ்டமரை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க கஸ்டமர் ரொம்ப முக்கியமான வேலையில் இருப்பாங்க, ரொம்ப அவசரமான வேலையில் இருப்பாங்க. இது மாதிரி இருக்க சமயத்தில் இவங்க அடிக்கடி அவங்கள கூப்பிட்டு தொந்தரவு பண்ணுறது கஸ்டமர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உடனே ஆர்பிஐ கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. வங்கிகளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. என்னென்னா, அடிக்கடி நீங்கள் KYC norms ப்ரெஸ் பண்ணி KYC நாம்ஸை வலியுறுத்தி கஸ்டமருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்க வேணாம், கஸ்டமருக்கு நீங்கள் மெசேஜ் கொடுத்துட்டு இருக்க வேணாம், அவங்கள அடிக்கடி இது மாதிரி தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி வங்கிகளுக்கு அவர் அறிவுரை சொல்லியிருக்கிறார். ஸோ இனிமேல் பேங்க்லேருந்து அடிக்கடி KYC norms பற்றி மெசேஜ் வராது, ஃபோன் வராது அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஆர்பிஐ சொல்லியிருக்கிறாங்க, பட் இவங்க கடைப்பிடிப்பாங்களா என்னோ நமக்கு தெரியல. கடைப்பிடிச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா அடிக்கடி அவங்க இந்த மெசேஜ் வர்றதுனால நம்ம டிஸ்டர்ப் ஆயிடுறோம். இந்த முக்கியமான வேலையில் இருப்போம், முக்கியமாக அவசரமான ஒரு வேலையாக இருப்போம், அப்போ பார்த்தா இந்த மெசேஜ் வரும், கடுப்பாயிரும். அது இல்லாமல் எத்தனை முறை கொடுக்குறதுன்னு தெரியல, கொடுத்துட்டே இருக்கிறோம், அவங்க கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதனால் இப்போ ஆர்பிஐ எடுத்திருக்கிற முடிவு ரொம்ப நல்லது, நல்ல முடிவு. அவர் ஆர்பிஐ கவர்னர் இதை மீட்டிங்கில் மட்டும் பேசாமல் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா, ஆர்பிஐலேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பேங்க்குக்கு வந்துச்சுனாக்கா அவங்க இதை கடைப்பிடிப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.